அசாம் முதலமைச்சர் ஹிமாந்த பிஸ்வ சர்மா அவர் வந்து BJP அரசாங்கத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார். அவர் தான் வந்து இதில் பிரதானமாக இந்த குற்றச்செயலை செய்பவராக இருக்கிறார். அதாவது இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை பற்றி பேச ஆரம்பிச்சார்னா அதுக்கு வந்து எல்லையே இல்லாமல் எல்லா எல்லைகளையும் தாண்டி மிக மோசமாக குறுகிய அரசியல் கண்ணோட்டத்தோடு பேசக்கூடிய நபர் அவர். அவர் எப்போ இதை பற்றி பேசினாலும் உள்ளூர்வாசிகள் எதிர் வெளியூர்வாசிகள், இண்டிஜினஸ் வர்சஸ் அவுட்சைடர்ஸ். இதில் வெளியூர் வாசிகள்னா அது வந்து இஸ்லாமிய சமூகத்தை தான் அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அவர் இந்த காலகட்டத்தில் எங்கே பேசினாலும் அவுட் சைடர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் எதையுமே அவர் வந்து பேசி முடிப்பது கிடையாது. அஸ்ஸாமிய பிஸ்னஸ் கம்யூனிட்டி, இன்னொரு பக்கம் அஸ்ஸாமியர் அல்லாத பிஸ்னஸ் கம்யூனிட்டி, இவர்கள் இருவருக்கும் இடையிலான சர்ச்சையாக இந்த சம்பவம் மாறிப்போகிறது. அப்போ வல்லுறவு செய்த குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை, தண்டனை அப்படிங்கிறது வந்து பின்னுக்கு போய் இது சமூகங்களுக்கு இடையிலான, சமுதாயங்களுக்கு இடையிலான சர்ச்சைகள், பிரச்சனைகளாக இது வந்து மாறிப்போனதை பார்த்தோம். அதனால் என்டையர் மார்வாரி கம்யூனிட்டி குற்றம் சாட்டப்பட்டு கடைசியில் மாவட்ட எஸ்பி இருக்காரு, ஒரு மாநில அமைச்சர் இருக்காரு, அவங்க முன்னால் இந்த சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகள், தலைவர்கள், அந்த கம்யூனிட்டி லீடர்ஸ் வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழல் அங்கு ஏற்படுத்தப்பட்டது. அப்போ இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு வாசகர்கள் யோசிக்கணும் அப்படிங்கிறது தான். ஒரு பதினாலு வயது குழந்தை, அது வந்து மூணு இஸ்லாமிய இளைஞர்களால் பாலியல் வல்லுறவு அந்த குழந்தை செய்யப்பட்டது. அப்போ இதையும் என்ன பண்ணாங்க, அந்த மூணு பேர் குற்றவாளிகள் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதோட நிறுத்தாம ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் வந்து ரேப்பிஸ்ட்டு, குற்றவாளிகள் அப்படிங்கிற முறையில் போஸ்ட் பண்ணாங்க. ஒரு அரசாங்கம், ஒரு முதலமைச்சர், நான் வந்து சார்பு நிலை எடுக்க மாட்டேன், நான் வந்து நடுநிலையில் இருந்து நியாயத்துக்காக குரல் கொடுப்பேன் தான் எல்லாரும் பேசி நம்ம பார்த்துருக்கோம். செய்கிறாங்களோ இல்லையோ குறைஞ்சபட்சம் பேசி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இவர் சட்டமன்றத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நான் சார்பு நிலை தான் எடுப்பேன், நான் வந்து மியா சமூகத்திற்கு எதிரான நிலை தான் நான் எடுப்பேன், மியா சமூகம் அஸ்ஸாமை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சிப்பதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற முறையில் என்ன சம்பவம் நடந்திருக்கு, அஸ்ஸாமை யார் டேக் ஓவர் பண்ண போறா, இந்த மியா சமூகம் இருக்கக்கூடிய சூழல் என்ன, அவங்க எப்படி வந்து அஸ்ஸாமை வந்து டேக் ஓவர் பண்ண முடியும், அதெல்லாம் கேள்வியே கிடையாது, அதை நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்லாம் வந்து அவர் வசனம் பேசுனதுனால என்னாச்சுன்னு சொன்னால் திரும்ப திரும்ப இஸ்லாமிய மக்கள் மீதான தாக்குதல்ங்கிறது அங்கே வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான்.
அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி செப்டம்பர் ரெண்டு எட்டு வாரத்துக்கான தலையங்கம். அஸ்ஸாம், அதனுடைய முதலமைச்சர் முதலமைச்சர் பொறுப்புக்கு தகுதியற்றவர் அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. இப்போ சமீப காலமாக அஸ்ஸாமில் வந்து இரண்டு சமுதாயங்களுக்கு இடையில் பல பிரச்சனைகள், தாக்குதல்கள், மோதல்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து சிலர் மக்களை பிரிப்பதற்கு அப்படிப்பட்ட சம்பவங்களை, நிகழ்ச்சிகளை திட்டமிட்டு பயன்படுத்துகிறாங்க. அதில் வந்து குறிப்பிடத்தகுந்த அளவுக்கு இந்த குற்றத்தை செய்பவராக அஸ்ஸாம் முதலமைச்சர் ஹிமாந்த பிஸ்வ சர்மா, அவர் வந்து BJP அரசாங்கத்தை நடத்தி கொண்டு இருக்கிறார். அவர் தான் வந்து இதில் பிரதானமாக இந்த குற்றச்செயலை செய்பவராக இருக்கிறார். அதாவது இஸ்லாமிய வெறுப்பு அரசியலை பற்றி பேச ஆரம்பித்தார்னா அதுக்கு வந்து எல்லையே இல்லாமல் எல்லா எல்லைகளையும் தாண்டி மிக மோசமாக குறுகிய அரசியல் கண்ணோட்டத்தோடு பேசக்கூடிய நபர் அவர். அவர் எப்போ இதை பற்றி பேசினாலும் உள்ளூர்வாசிகள் எதிர் வெளியூர்வாசிகள், இண்டிஜீனஸ் வர்சஸ் அவுட்சைடர்ஸ். இதில் வெளியூர் வாசிகள்னா அது வந்து இஸ்லாமிய சமூகத்தை தான் அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரு. அவர் இந்த காலகட்டத்தில் எங்கே பேசினாலும் அவுட் சைடர் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தாமல் எதையுமே அவர் வந்து பேசி முடிப்பது கிடையாது. அப்போ அவுட் சைடர் அப்படின்னு பெயர் சூட்டி இஸ்லாமிய சமூகத்திற்கு எதிராக வெறுப்பு அரசியல் விஷத்தை கக்கும்போது அந்த கருத்தியல் செல்வாக்கில் சில பேர் இரையாகி இஸ்லாமிய சமூகத்தை குறிவைத்து தாக்கக்கூடிய சம்பவங்களும் இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. இப்போ இதில் வந்து இரண்டு முக்கியமான சமீபத்தில் நடந்த பாலியல் வல்லுறவு சம்பவங்களை நம்ம சொல்லணும். இந்த சம்பவங்களை அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கமும் காவல்துறையும் எப்படி பயன்படுத்தினார்கள், எந்த நோக்கத்தோடு பயன்படுத்தினார்கள்ங்கிறது இந்த ரெண்டையும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாலே தெரியும். ஒன்று வந்து ஒரு பதினேழு வயது சிறுமி, இரண்டு பேர் அந்த பெண்ணை பாலியல் வல்லுறவு செய்கிறார்கள். அந்த ரெண்டு பேருமே மார்வாரி பிஸ்னஸ் கம்யூனிட்டி அதை சேர்ந்தவங்க. ஒரு குறிப்பிட்ட நகரத்துக்குள்ள சிவசாகர் டவுன் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறவங்க. நமக்கு வந்து குற்றவாளிகள் எல்லா சமூகத்துல இருந்து தான் வர்றாங்க. அதனால யார் குற்றம் செய்தார்களோ அவங்கள வந்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்று தர வேண்டும். அவங்க வந்து எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்களோ அந்த ஒட்டுமொத்த சமூகமும் குற்றவாளின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது எப்படி சரியான அரசியலாக இருக்க முடியும்? ஆனால் இந்த கேஸில் என்னாச்சுன்னு சொன்னால் ஒட்டுமொத்த மார்வாரி சமூகம் குற்றவாளி கூண்டில் ஏற்றப்பட்டது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ப்ரொட்டஸ்ட் நடக்குது. அது வந்து எப்படி மாறி போயிடுச்சுன்னாக்க, ஒரு பக்கம் வந்து அஸ்ஸாமிய பிஸ்னஸ் கம்யூனிட்டி, இன்னொரு பக்கம் அஸ்ஸாமியர் அல்லாத பிஸ்னஸ் கம்யூனிட்டி, இவர்கள் இருவருக்கும் இடையிலான சர்ச்சையாக இந்த சம்பவம் மாறிப்போகிறது. அப்போ வல்லுறவு செய்த குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் கடும் நடவடிக்கை, தண்டனை அப்படிங்கிறது வந்து பின்னுக்கு போய் இது சமூகங்களுக்கு இடையிலான, சமுதாயங்களுக்கு இடையிலான சர்ச்சைகள், பிரச்சனைகளாக இது வந்து மாறிப்போனதை பார்த்தோம். அதனால் என்டையர் மார்வாரி கம்யூனிட்டி குற்றம் சாட்டப்பட்டு கடைசியில் மாவட்ட எஸ்பி இருக்காரு, ஒரு மாநில அமைச்சர் இருக்காரு, அவங்க முன்னால் இந்த சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதிகள், தலைவர்கள், அந்த கம்யூனிட்டி லீடர்ஸ் வந்து மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டிய ஒரு சூழல் அங்கு ஏற்படுத்தப்பட்டது. அப்போ இது எப்படி சரியா இருக்கும் அப்படின்னு வாசகர்கள் யோசிக்கணும் அப்படிங்கிறது தான். இதை விட இன்னும் மோசமான ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு பதினாலு வயது குழந்தை, அது வந்து மூணு இஸ்லாமிய இளைஞர்களால் பாலியல் வல்லுறவு அந்த குழந்தை செய்யப்பட்டது. அப்போ இதையும் என்ன பண்ணாங்க, அந்த மூணு பேர் குற்றவாளிகள் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதோட நிறுத்தாம ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் வந்து ரேப்பிஸ்ட்டு, குற்றவாளிகள் அப்படிங்கிற முறையில் போஸ்ட் பண்ணாங்க. இப்போ இதில் வந்து குறிப்பாக இந்த குற்றம் செய்தவர்கள் கிழக்கு வங்காளத்திலேருந்து வந்தவங்க. அவங்க தலைமுறைங்கிறது கிழக்கு வங்காளத்திலேருந்து வந்திருக்கு. அவங்கள வந்து மியா அப்படிங்கிற பேரை சொல்லித்தான் அவங்க வந்து பயன்படுத்துவாங்க. அது இழிவாக பயன்படுத்தப்படுகிற வார்த்தை. அப்போ RSS னுடைய சில அமைப்புகள் இதை வந்து பயன்படுத்தி ஒட்டுமொத்த மியா சமூகத்தை அப்பர் அஸ்ஸாம் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருந்து அவங்கள வந்து வெளியேற்ற போகிறோம், எல்லாரும் வெளியேறுங்க அப்படிங்கிற முழக்கத்தை முன்வைத்து, அதாவது எப்படி வந்து ஒரு பாலியல் வல்லுறவு சம்பவம் குற்றவாளிகளுக்கு தண்டனைங்கிறது எப்படியெல்லாம் உருமாறி எந்த இடத்துக்கு வருது அந்த குறுகிய அரசியல் பார்வையினால நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதுக்கு நடுவில் கட்டுமான தொழிலாளிகளாக இருந்த இந்த மியா சமூகத்தை சேர்ந்தவர்கள், அந்த தொழிலாளிகள் வந்து கடுமையாக ஒரு இடத்துல தாக்கப்படுறாங்க. விளைவு என்னன்னா, ஆயிரக்கணக்கான வங்காள மொழி பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் அஸ்ஸாமினுடைய அப்பர் மேல் பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்ல இருந்து கூண்டோடு வெளியேறி மற்ற இடங்களுக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இந்த பிரச்சனைகள் காரணமாக உருவாக்கப்பட்டது. இப்போ இதை ஒட்டி சீஃப் மினிஸ்டருங்கிற முறையில் ஹிமாந்த பிஸ்வ சர்மா சட்டமன்றத்தில் பேசுகிறாரு. அவர் என்ன தைரியமாக சொல்கிறாருன்னா, ஒரு ஒரு அரசாங்கம், ஒரு முதலமைச்சர் நான் வந்து சார்பு நிலை எடுக்க மாட்டேன், நான் வந்து நடுநிலையில் இருந்து நியாயத்துக்காக குரல் கொடுப்பேன் தான் எல்லாரும் பேசி நம்ம பார்த்துருக்கோம். செய்கிறாங்களோ இல்லையோ குறைஞ்சபட்சம் பேசி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இவர் சட்டமன்றத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நான் சார்பு நிலை தான் எடுப்பேன், நான் வந்து மியா சமூகத்திற்கு எதிரான நிலை தான் நான் எடுப்பேன், மியா சமூகம் அஸ்ஸாமை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முயற்சிப்பதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிற முறையில் என்ன சம்பவம் நடந்திருக்கு, அஸ்ஸாமை யார் டேக் ஓவர் பண்ண போறா, இந்த மியா சமூகம் இருக்கக்கூடிய சூழல் என்ன, அவங்க எப்படி வந்து அஸ்ஸாமை வந்து டேக் ஓவர் பண்ண முடியும், அதெல்லாம் கேள்வியே கிடையாது, அதை நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்லாம் வந்து அவர் வசனம் பேசுனதுனால என்னாச்சுன்னு சொன்னால், திரும்ப திரும்ப இஸ்லாமிய மக்கள் மீதான தாக்குதல்ங்கிறது அங்கே வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். இது என்னன்னா, அடிப்படை பிரச்சனைகளிலிருந்து மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காகவும் இந்த மாதிரியான முயற்சிகள் நடக்குது. ஏன்னா அஸ்ஸாமை பொறுத்த வரைக்கும் பல துறைகளில் வந்து அரசாங்கம் டோட்டல் ஃபெயிலியர் தான், படுதோல்வி தான். அவங்களால வந்து பல விஷயங்களை சரி செய்யவே முடியலை. இப்போ உதாரணமாக அஸ்ஸாமில் இருக்கக்கூடிய பெண்களுடைய பாதுகாப்பு, குழந்தைகளுடைய பாதுகாப்பு அதெல்லாம் எதுவும் செய்ய முடியல. அவர்கள் மீதான வன்முறை ஸ்டெடியாக அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கு. அதே போல் ஆறு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு ட்ரைபல் அந்தஸ்து கொடுக்கணும்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படியோ அப்படியோ அதை வந்து சால்வ் பண்ணணும். அதை சால்வ் பண்ணாமல் தீர்க்காமல் அந்தரத்தில் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் நிலம் தேவைப்படுகிற நிலமற்ற ஏழைகளுக்கு நில விநியோகம் அப்படிங்கிறது வெறும் வார்த்தை அளவில் இருக்கு, அதுவும் வந்து நடைமுறைப்படுத்தப்படலை. அதே போல் அஸ்ஸாம்னு சொன்னாலே அடிக்கடி வந்து வெள்ளம் வரும், மண்ணரிப்பு, இயற்கை பேரிடர், அதையெல்லாம் வந்து ஒரு நிரந்தரமாக சரி செய்வதற்கான எந்த முயற்சியும் எடுக்கலை. கடைசியில் வந்து இந்த எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அந்த வேலையின்மை பிரச்சனைங்கிறது மிக மோசமான ஒரு விகிதாச்சாரத்தில் அஸ்ஸாமில் இருக்குது. வேலை வாய்ப்புக்கான எந்த முயற்சிகளையும் அந்த அரசாங்கம், BJP அரசாங்கம் பண்ணலை. அதனால் இந்த பிரச்சனைகள் பின்னால் ஜனங்களோட கவனம் போயிட்டா BJP இருக்க முடியாது, அந்த அரசாங்கம் இருக்க முடியாது, அந்த முதலமைச்சரும் இருக்க முடியாது. அதனால தான் திட்டமிட்டு திசை திருப்புறாங்க. வகுப்புவாத விஷத்தை விதைத்து எல்லாத்தையுமே வந்து மதவாதம்ங்கிற கண்ணாடியில் அவங்க பார்க்குறாங்க. பெண்கள் குழந்தைகள் மீதான வன்முறையை கூட எந்த சமூகம் செய்தது, வேண்டாத சமூகம் அப்படின்னு சொன்னால் அதை பெரிதுபடுத்துவது, இவர்களுக்கு வேண்டுகிற சமூகம்னு சொன்னால் அதை கண்டுகொள்ளாமல் விடுவது. எல் அதை ஏற்கனவே சொன்னதை போல எல்லா சமூகத்திலையும் வந்து குற்றவாளிகள் இருக்காங்க, எல்லா சமூகத்திலையும் நல்லவர்களும் இருக்காங்க. அப்போ குற்றவாளிகள் அப்படின்னு பார்க்காம சமூகத்தை பார்த்து இப்படியான அடையாளப்படுத்துவது, முத்திரை குத்துவது, குறிப்பாக இஸ்லாமியர்கள் தான் வந்து கிரிமினல் குற்றவாளிகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப அந்த பொய்யை விதைப்பது. அப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, நம்ம அந்த லவ் ஜிஹாத் கேள்விப்பட்டிருக்கோம், இஸ்லாமியர்களுக்கு நிலம் கொடுக்கக்கூடாது, லேண்ட் ஜிஹாதுங்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ நீங்கள் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஃப்ளட் ஜிஹாத் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதாவது சில சமயங்களில் வீடுகள் கட்டி கட்டுமானங்கள்லாம் இருந்ததுன்னா செயற்கையான முறையில் வெள்ளம் வரவழைக்கப்படும். அது வந்து இயற்கை பேரிடர் நம்ம சொல்ல முடியாது, அது பல இடங்கள்ல இருக்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் வந்து இஸ்லாமியர்களுடைய குடியிருப்புகள் கட்டுமானங்கள்னால தான் நடக்குது. ஆகவே வெள்ளம் வருவதற்கும் அவங்க தான் பொறுப்பு அப்படிங்கிற அடிப்படையில் ஃப்ளட் ஜிஹாத் அப்படிங்கிற வார்த்தையும் அவர் இப்போ சமீபத்தில் பயன்படுத்தியிருக்காரு. அப்போ இதையெல்லாம் சரி செய்வதற்கு தான் நான் அவதாரம் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற முறையில் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இறுதியாக அரசமைப்பு சட்டம் பதவி ஏற்கும் போதெல்லாம் ஒரு உறுதிமொழி எடுப்போம், அரசமைப்பு சட்டம் அதனுடைய விழுமியங்களை நாங்கள் பின்பற்றுவோம் அப்படின்னு. ஆனால் முதலமைச்சராக இருக்கிறவர் வந்து பதவி ஏற்கும் போது அவர் எடுத்த உறுதிமொழியை கூட இந்த காலகட்டத்தில் மறந்துட்டாருங்கிறதான் நம்ம பார்க்குறோம். அதனால் பதினெட்டு எதிர்க்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து குடியரசுத் தலைவருக்கு ஒரு மனு கொடுத்துருக்காங்க. அந்த மாநில ஆளுநர் மூலமாக குடியரசுத் தலைவருக்கு அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இது நடந்திருக்கு. அவங்க கேட்கறது என்ன அப்படின்னா, இந்த முதலமைச்சரை கண்டிப்பாக நம்ம வந்து டிஸ்மிஸ் பண்ணணும். வெறுப்பு அரசியலை முன்வைப்பதற்காக, வகுப்புவாதத்தை முன்வைப்பதற்காக எந்த அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவர் உறுதிமொழி எடுத்து பதவியேற்றாரோ அந்த அரசமைப்பு சட்டத்தை மீறுவதற்காக அவர் டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற அந்த கோரிக்கை அடங்கிய மனு பதினெட்டு எதிர்க்கட்சிகளால் இந்த காலகட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால ஏதாவது ஒரு முதலமைச்சர் அரசமைப்பு சட்டத்தை மீறியதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னா இவர் தான் அதுக்கு கரெக்டாக பொருந்துகிற முதலமைச்சர், இவர் மேல நடவடிக்கை எடுத்துத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறது தலையங்கத்தினுடைய சாராம்சம்.